விடிய காலமே சரியான குளிர். அப்படி இருந்தும் இங்கே பூக்கள் இருக்கிறது எனக்கு அதிசயமாக இருக்குது. நல்லபடியாக இருக்குது. ஒரு ஆள் கிட்டார் வாசிக்கிறார். ஈஃபில் டவருக்கு கீழே நிற்கிறேன். இந்த ஈஃபில் டவர் உள்ளுக்கு போகிறதுக்கு வந்து என்ட்ரிக்கு வந்து டிக்கெட் தேவை. அதுக்கு மேலே ஏறி பார்க்குறதுக்கு அந்த கேட் தான் நீங்கள் முன்னுக்கு பார்க்குறீங்க. இந்த கேட்டால் உள்ளுக்கு போய் அப்படியே இந்த டவருக்கு மேலே வரையும் லிஃப்டில் கொண்டே காட்டுவாங்க. உள்ளுக்கு நடந்து வர சனம் அதுக்கு தான் போகுது பாருங்க. ரோட்டு வழியே சாமான்களும் வச்சு விற்கிறானுங்கள். முன்னுக்கு இருக்கிற பாதையை அப்படியே எடுத்து காட்டுறேன். இங்கே எப்படி இருக்கு, வேறு லெவலில் இருக்கு. ஆனால் இப்போ 4 வருஷத்துக்கு முதல் இருக்க வந்து நான் 4 வருஷத்துக்கு முதல் வரக்குள்ள இதில் கடைகள் எல்லாம் இருந்தது. இப்போ கொஞ்சம் மாற்றிட்டாங்க. இங்கே நாய்க்கு கண்ணாடி போட்டிருக்கு. இங்கே இந்த ஈஃபில் டவர் சின்ன சின்ன உருவங்கள் வச்சு விற்கணும். வந்து கொஞ்சம் காசுக்கு ஒரு 8 ரூபா 10 ரூபாய்க்கு வச்சு விற்கிறாங்க. இவர் வந்து சன்கிளாஸ் வச்சு விற்கிறார் பாருங்க. சிலருக்கு சனம் தொப்பிகள் அப்படின்னு சொல்லி கனசனம் கன சாமான்கள் வச்சு விற்கிறேன் வழியால். கீழே நிற்கிறோம்.
வந்து இதால் வரக்குள்ளே இந்த புல்லு வழியில் படுத்திருந்தாங்க. இப்போ இந்த புல்லு வழியை இந்த இப்போ வந்து அதை மறைச்சி கேட் போட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் அது வளர்றதுக்காண்டி, இப்போ விண்டரில் காஞ்சி இருக்குந்தானே வளர்றதுக்காண்டி இது போட்டு அடைச்சிருக்கிறாங்க. இந்த இடமும் கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பிலேயே செஞ்சிட்டாங்க. முதல்ல நாங்கள் வரக்குள்ள 4 வருஷத்துக்கு முதல் வரக்குள்ள இது வித்தியாசமாக இருந்தது. இப்போ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ரெண்டு பக்கம் மரங்கள் வச்சு அதுக்கு முன்னுக்கு அந்த ஒலிம்பிக் அடையாளம் ஒன்று வச்சு வித்தியாசமாக செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு விதமாக செய்கிறாங்க. சனத்துக்கு கொஞ்சம் அட்ராக்ஷன் வித்தியாசமாக காட்டணும்னு சொல்லி இதில் கதிரை மாதிரியும் ஒன்று போட்டு அதை இருக்கிறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா முன்னுக்கு இருக்கிற கட்டடம். அதில் மேலேயும் ஆட்கள் நின்று பார்க்கணும். மேலேருந்து இங்கே ஈஃபில் டவரை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பிலையும் அந்த இது இருக்குது. இந்த இதை நான் கிட்ட கொண்டே காட்டுறேன். பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஒலிம்பிக் அடையாளம். அது மட்டும் இல்லை, இதில் இருந்து பார்க்கக்குள்ள எப்படி இந்த முழு ஐஃபிலும் கவர் பண்ணி அடுக்கக்கூடிய மாதிரி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. சூப்பராக இருக்கா? ஓகே, இதில் பாருங்கள், ஒரு ஆள் சிலை மாதிரி நிற்கிது. ஆனால் இது சிலை இல்லை, இது ஒரு ஆளுண்ட உண்மையான ஒரு மனுஷன்தான். திருப்பி எப்படியா இருக்கா சுற்றி காட்டுறேன். இது சிலை மாதிரி தான் அவர் நினைக்கிறேன், ஆனால் சிலை இல்லை. விசில் அடித்து ஷோக் பண்ண வைப்பார். இங்கே வந்து ஒலிம்பிக் நடந்ததானே, அதில் தான் அந்த ஒலிம்பிக் லோகோ வந்து இன்னும் வச்சிருக்கிறாங்க. ஆனால் விசாரித்து பார்க்கக்குள்ள தான் தெரிஞ்சது. மற்றபடி உண்மையாக இந்த காலநிலை பொறுத்தவரை சூப்பராக இருக்குது. இதில் நடந்து இருக்கக்கூடிய மாதிரி
ਨਾ ਉਹ ਭੈਣ ਚ ਮੇਰੇ ਯਾਦ ਹੀ ਨਹੀਂ ਯਾਰ।
நல்ல மாதிரி இருக்குது. ஈஃபில் டவர் பார்த்துட்டு படங்களும் எடுத்துக்கொண்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் சிட்டிக்கு லாச்சப்பல்ல திருப்பி சாப்பிட போகிறோம். இன்றைக்கு வந்து இருந்தாலும் வித்தியாசமாக சாப்பிடுவோம், கொத்துரொட்டி பிரியாணின்ற ஒரு பிளானில் நாங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இப்போ நாங்கள் திருப்பி மெட்ரோ நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறோம். மெட்ரோ
அங்கே வந்து ஈஃபில் டவர் பார்த்து முடிஞ்சு அப்படியே படங்கள் வீடியோக்கள் எல்லாம் எடுத்து போட்டு நடந்து போகக்குள்ள முன்னுக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டு நாங்கள் டயானாவுண்ட இறந்த இடத்தை ஞாபகார்த்தமாக ஒரு கோல்ட் கலர் நெருப்பு மாதிரி ஒன்று செஞ்சு மலர் வளையம் பூக்கள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. அதையும் நீங்கள் இப்போ இதில் காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
அது மெட்ரோன்னு சொல்லக்குள்ள கீழே அண்டர் கிரவுண்டால் போகிற இந்த ரெயின் மாதிரி ஒன்று தான் சொல்கிறது. அதுதான் நாங்கள் எடுக்கணும். இதுவும் ஒரு நல்ல இடமா தான் தெரியுது. ஃபுல் டிராஃபிக்கான க்ரௌடான இடமாகவே இருக்குது. இங்கே இருந்தும் வந்து இந்த ஆங்கிள்லையும் ஐஃபில் டவரை வீடியோ எடுத்து கொண்டிருக்கணும் பாருங்கள். ஈஃபில் டவர் வந்து அவ்வளோத்துக்கு பிரபலியமாகவும் சனத்துக்கு ஒரு முக்கிய இடமாகவும் காட்சி அளிக்குது. நல்லா தான் இருக்குது. அந்த பார்க்க தண்ணி கப்பல் போகுது. ஐஃபில் டவரும் நல்ல ஷேடோ அப்படியே நிழல் தெரிகிற மாதிரி இருக்குது, நிழலாக தெரிகிற மாதிரி. இங்கே பக்கம் ரோட்டு, இந்த ரோட்டு லைட்டுகளை பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குது. ஃப்ரான்ஸில் வந்து சில சில மெட்ரோ இதுகளை பாருங்க, எவ்வளவு ஆழமாக செஞ்சுருக்கிறாங்க, எவ்வளவு இதான்னு சொல்லி. மற்றது என்னென்னு சொன்னால் சில சில இடங்களில் டிராஃபிக் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, சொல்லி வேலை இல்லை டிராஃபிக்.
Thank you for watching my video.